மூணாறு காந்தலூரில் வந்து கீழந்தூர் வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சரி சாப்பிட்டுட்டு அடுத்த டூரிஸ்ட் பிளேஸ் போகலான்னு சொல்லிட்டு போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த marayoor நாட்டு சர்க்கரைன்னு சொல்லிட்டு இன்னொரு சுற்றுலாத்தலம் ஃபேமஸ்ஸு. அதனால் நீங்கள் வந்து இந்த marayoor kanthaloor side வந்தீங்கன்னா இங்கே வந்து அந்த marayoor நாட்டு சர்க்கரைன்னு இருக்கும். அங்கே வந்து கரும்பு ஜூஸ் வந்து எல்லாருமே குடிப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. அங்கே வெல்லம்லாம் வந்து பயங்கர ஃபேமஸ்ஸு, நாட்டு சர்க்கரையெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஒரு ஸ்கூல் குழந்தைங்களும் நிறையா வந்திருந்தாங்க. சரி அதை தாண்டிட்டு நாங்கள் வந்து ஒரு சின்ன கேரளா ஹோட்டலில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கேரளா ஹோட்டலில் தான் அந்த ஒரிஜினல் கேரளா சாப்பாடு கிடைக்கும். அது இந்த ரை அந்த கடைக்காரரே வந்து பார்த்திங்கன்னா அந்த கஞ்சி சாப்பிட்டு இருந்தார். அதில் வந்து மோர் குழம்பு ஊற்றி அவர் பீட்ரூட் பொரியல் வச்சு அப்படியே சாப்பிட்டு இருந்தார். இந்த கேரளா ரைஸுக்கு அவங்க வந்து அந்த மீன் குழம்பு ரெண்டு மூணு பொரியல், அதாவது தேங்காய் காரம் வச்சு சட்னி, பீட்ரூட் பொரியல், இந்த அப்பளம். இந்த கேரளா ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா நாலு வகை. இந்த மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கரும்புளி தான் பயன்படுத்துவாங்களாமா, அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டாக இருக்குமாமா. அங்கே விளையக்கூடியது வந்து கரும்புளி. சரின்னு சொல்லிட்டு மீன் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு சரி நாங்கள் திருப்பி வந்து இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அதை நோக்கி தான் போனோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.